தவிர்க்க முடியாத ஒரு பெயர் நீதிபதி சந்திரசூட். ஒரு பேனாவிலிருந்து வரும் மை இன்னொருவரின் வாழ்வில் ஒளி ஏற்றி வைக்க வல்லமை கொண்டது. இன்னொருவர் வாழ்வையே பறிக்கும் வல்லமையும் கொண்டது. ஒரு மாவட்ட கோர்ட்டில் நீதிபதியாக அமர்ந்திருப்பவருக்கே தன்னுடைய பேனா எந்தவிதமான தவறான எழுத்தையும் எழுதிவிடக்கூடாது என்ற கடமை உணர்வு அதிகமாக இருக்கும். நீதிபதிகள் ஒரு வார்த்தை அதிகமாக எழுதினாலும் சரி, இல்லை என்றால் குறைவாக எழுதினாலும் சரி, அதனுடைய அதிர்வு என்பது நினைத்து பார்க்க முடியாத மாற்றங்களை கொண்டு வர வல்லது. இந்தியாவில் உள்ள பல்வேறு மாநிலங்களில் உள்ள ஏதோ ஒரு மாவட்டத்தில் உள்ள நீதிமன்றத்தின் நீதிபதிக்கு இவ்வளவு பொறுப்பு இருக்கிறது என்றால், இந்த அனைத்து நீதிமன்றங்களுக்கும் தலைமை தாங்கக்கூடிய இந்தியாவின் உச்சபட்ச நீதி அமைப்பான உச்ச நீதிமன்றத்தில் உச்சபட்ச பதவியில் அமைந்திருக்கும் தலைமை நீதிபதிக்கு எவ்வளவு பெரிய பொறுப்பு இருக்கும். ஆனால் 2 ஆண்டுகளில் சுமார் 500 வழக்குகளுக்கு தீர்ப்பளித்து இந்தியாவின் எதிர்காலத்திற்கே ஒரு பாதையை மட்டுமல்லாமல் நீதித்துறையில் ஒரு பெஞ்ச்மார்க் அமைத்துக் கொடுத்துள்ளார் நீதி அரசர் சந்திரசூட் அவர்கள். உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக திறம்பட செயல்பட்டுக் கொண்டிருந்த நீதிபதி சந்திரசூட் அவர்கள் ஓய்வு பெற்றிருக்கிறார். இந்தியாவின் நீதித்துறையை பற்றி எழுதும் போதெல்லாம் நிச்சயம் இவருடைய பெயரை தவிர்த்து எழுதுவது என்பது மிகவும் கடினமான செயலாகும். குழப்பங்களும் சட்ட சிக்கல்களும் நிறைந்த வழக்குகளுக்கு தீர்ப்பளித்தது மட்டுமே இவர் செய்த சாதனையா என்றால் நிச்சயமாக கிடையாது. பதவி வகித்த 2 ஆண்டுகளில் சுமார் 500 வழக்குகளுக்கு தீர்ப்பளித்ததே ஒரு சாதனை என்றுதான் சொல்ல வேண்டும். இந்தியாவின் வழக்குகள் எவ்வளவு மெதுவாக நகர்கிறது என்பதை நாம் சொல்லி உங்களுக்கு புரிய வேண்டியதில்லை. மிகவும் தாமதமாக நீதி வழங்கப்படுகிறது என்ற குற்றச்சாட்டு பல முறை இங்கு எழுந்துள்ளது. ஆனால் தீர விசாரிக்காமல் துரிதமாக நீதி வழங்குவதும் ஆபத்தானது என்ற அடிப்படையில் நம்முடைய நீதித்துறை இயங்குகிறது. சந்திரசூட் அவர்கள் சுமார் 500 வழக்குகளுக்கு தீர்ப்பளித்தது எவ்வளவு பிரம்மாண்டமானதோ அதே அளவு முக்கியத்துவம் வாய்ந்தது அவர் அந்த வழக்குகளை அணுகிய விதமும் அதற்காக அவர் தீர்ப்பளித்த விதமும். பொதுவாகவே நீதித்துறைக்கும் அரசுக்கும் ஒரு அதிகார போட்டி இருப்பது போலதான் சாமானிய மனிதனுக்கு என்றுமே தோன்றும். ஆனால் சந்திரசூட் தன்னுடைய பதவி காலத்தின் போது அரசாங்கத்திற்கு குட்டு வைக்க வேண்டிய இடத்தில் பலமான குட்டு வைக்க அவர் தவறியதில்லை என்றே சொல்லலாம். அதே சமயம் தேச நலன் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அரசாங்கத்திற்கு நீதித்துறையை தோளோடு தோள் நின்று உறுதுணையாக நிற்க வைத்தவர் சந்திரசூட். கடைக்கோடி சாமானிய மனிதனுக்கும் நீதி சென்று சேர வேண்டும் என்பதில் எந்தவிதமான சமரசமும் இவர் செய்து கொள்ளவில்லை. இவர் செய்த மிகப்பெரிய புரட்சி என்பது கோடை விடுமுறை காலங்களிலும் நீதித்துறை இயங்க வேண்டும் என்ற அதிரடி மாற்றம் கொண்டு வந்ததுதான். இந்தியாவில் வழக்குகள் விரைவாக முடிப்பதற்கு இது ஒரு மிகப்பெரிய திருப்புமுனையாக அமையும் என்பதில் எந்தவிதமான சந்தேகமும் இல்லை. இது ஒரு சிக்சர் என்றால் சுப்ரீம் கோர்ட் நடவடிக்கைகளை நேரடியாக ஒளிபரப்பு செய்ய வேண்டும் என்று அவர் கூறியது ஒரு மிக பிரம்மாண்ட இமாலய சிக்சர் என்றுதான் கூற வேண்டும். நாட்டில் உள்ள அனைத்து குடிமகனுக்கும் நீதி சென்று சேர வேண்டும் என்பது ஒரு கொள்கையாக இருந்தாலும் அந்த நீதி எவ்வாறு சேருகிறது என்பதும் ஒவ்வொருவருக்கும் புரிய வேண்டும் என்ற நோக்கத்தில் அவர் எடுத்த இந்த முடிவு வரலாற்றில் என்றென்றும் நிலைத்து நிற்கும்.
அயோத்தியா ராமர் கோவில் தீர்ப்பு என்பது இனிவரும் காலங்களில் இந்திய வரலாற்றை எழுதும் போதெல்லாம் தவிர்க்க முடியாத ஒரு தீர்ப்பாகத்தான் இருந்து வரும். அந்த தீர்ப்பை வழங்கிய நீதி அரசர்களில் ஒருவரான சந்திரசூட் அவர்களுடைய புகழும் என்றென்றும் நிலைத்து நிற்கும். இவர் வழங்கிய பல தீர்ப்புகள் இந்தியாவின் எதிர்கால வரலாற்றையே தீர்மானிக்கும் வல்லமை கொண்டதாக அமைந்திருக்கிறது என்றால் அது மிகையல்ல. காஷ்மீரின் சிறப்பு அந்தஸ்து நீக்கம் தொடர்பான வழக்கில் இவர் வழங்கிய தீர்ப்புதான் காஷ்மீர் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வாகவே அமைந்தது என்று கூறலாம். பாரத பிரதமரை தன்னுடைய இல்லத்தில் நடந்த விநாயகர் சதுர்த்தி விழாவிற்கு அழைத்த போது அவர் மீது வைக்கப்பட்ட விமர்சனங்கள் ஏராளம். ஆனால் கடந்த தேர்தலில் அதே பாரத பிரதமர் மோடிக்கு மிகப்பெரிய தலைவலியாக இருந்த எலக்ட்ரால் பாண்ட் விஷயத்தில் மத்திய அரசு கொண்டு வந்த சட்டத்திற்கு எதிராக சாட்டையை சுழற்றி வரும் இவர்தான் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு கொள்கை எல்லாம் தவிர்த்து இந்த நாட்டுக்கு என்ன தேவை, அது நம்முடைய அரசமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டதாக இருக்கிறதா இல்லையா என்ற நீதித்துறையின் கடமையை மிக சிறப்பாக நிறைவேற்றி நீதித்துறைக்கு பெரும் புகழை சேர்த்திருக்கிறார் சந்திரசூட். ஓரின சேர்க்கை என்பது கிரிமினல் குற்றம் அல்ல என்ற அதிர்வலையை ஏற்படுத்திய தீர்ப்பாக இருக்கட்டும், நீதி தேவதையின் உருவ அமைப்பே வாள் ஏந்துவதற்கு பதிலாக கையில் அரசமைப்பு சாசனத்தை ஏந்தியவாறு இருக்க வேண்டும் என்று இவர் உருவகப்படுத்தியதாக இருக்கட்டும், பிரைவசி என்பது ஒரு அடிப்படை உரிமை என்று நிலைநாட்டியதாக இருக்கட்டும், நீதியரசர் சந்திரசூட் அவர்கள் அளித்த ஒவ்வொரு தீர்ப்பும் இந்தியாவை இனிவரும் காலங்களில் செதுக்கும் என்பது மிகையல்ல. ஓய்வு பெற்றாலும் அவருடைய சேவை ஏதாவது ஒரு வடிவில் பாரத தேசத்திற்கு கிட்டும் என்று நம்புவோமாக. வாழ்வில் வெற்றி பெறுவது மட்டும் நோக்கமல்ல, அந்த வெற்றி நேர்மையானதாகவும் மதிப்பீடு மிக்கதாகவும் இருக்க வேண்டும் என்ற உணர்வை இவருடைய வாழ்க்கை வரலாறு நமக்கு ஏற்படுத்துகிறது.